Hello students, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? 10th 11th 12th ரிசல்ட்ஸ்லாம் டேட் மாறுமா சார் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதெல்லாம் மாறாது, அஃபீஷியல் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ தேர்வு தாமதம் ஏற்படும் என்ற தகவல் வந்து பரவிய நிலையில் வந்து அது ஃபேக்கு தான், அஃபீஷியலாக ரிலீஸ் ஆயிரும் அது சொன்ன டேட்டில் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஸ்டே டியூன்ட், ஓகேவா? 10த்துக்கு நம்ம சொன்ன மாதிரி May 10, 12த்துக்கு May 6, 11த்துக்கு May 14, ஓகேவா? ரிசல்ட் டேட்டு 11த்துக்கு நிறைய பேர் என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஸோ எவ்வளோ மார்க் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. அண்ட் then mark கம்மியாயிருச்சுன்னா யாரும் ஃபீல் பண்ண வேண்டாம், நல்லபடியாக மார்க் வரும். ஸோ ஓகேவா? 10th முடிச்சுட்டு நம்ம அடுத்து என்ன குரூப் எடுக்கணும் அப்படின்றத போட்டாச்சு. 12த்துக்கு பார்த்தீங்கன்னா எப்படி ரிசல்ட்ஸ் செக் பண்ணணும்னு போட்டாச்சு. சேம் அதே தான் 11த்துக்கும். 11த்துக்கு நான் வீடியோ போட்டுருவேன். ஒவ்வொரு ரிசல்ட் அப்போ நம்ம லைவ் இருக்குது நம்ம சேனலில், ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுலேயும் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோ மார்க்ஸ் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். 12th முடிச்சவங்க After +2 இதில் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் After +2 WhatsApp group இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும், ஓகேவா? அண்ட் then வேறு என்ன, நல்லபடியாக லீவ் என்ஜாய் பண்ணுங்கள், சேஃபாக இருங்க, சம்மருக்கு நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ வெயில் ஓவராக போயிட்டு இருக்கிறதுனால உடம்புக்கு தேவையான நீர்ச்சத்து உள்ள பொருட்களை நல்லா எடுத்துக்கோங்க. ஹெல்த் ரொம்ப முக்கியம், நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ சேஃபாக இருங்க, ஓகேவா? நல்லா ஹெல்த்தான ஃபுட்டை சாப்பிட்டுட்டு நல்லா சம்மர் என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.